மகாகவி பாரதியாருக்கு வந்து காந்தியை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை வந்தது. காந்தி வந்திருக்காரு திருவல்லிக்கேணிக்கு. ராஜாஜி உள்ள உள்ள ராஜாஜி இருக்காரு, சத்தியமூர்த்தி இருக்காரு, வெளியே பாரதியார் இருக்காரு. காந்தியை பார்க்கணும்னு ஆசை. வாயிற்காவலர் வாரா விட மாட்டேங்கிறாரு. வாராவை தள்ளி கொண்டு உள்ளே போகிறார். உள்ளே மகாத்மா காந்தி அமர்ந்திருக்கிறார். ஒரு திண்டு, அதில் அவர் மட்டும் உட்கார்ந்திருக்கிறார். ஒரு சுவரில் சத்தியமூர்த்தி, இன்னொரு சுவரில் ராஜாஜி, மிச்சம் இருக்கிற திண்டில் போய் உட்கார்ந்திருக்கார் பாரதியார். தட்டிட்டு, மிஸ்டர் காந்தி, என் பேரு சுப்பிரமணிய பாரதி, வியாழக்கிழமை கடற்கரையில் என் தலைமையில் கூட்டம் போட்டிருக்கிறேன், வந்து பேச முடியுமா? காந்திக்கு ஒன்றும் ஓடலை. வெள்ளைக்காரன் கூட இப்படி கேட்டதில்லை அவரை. அப்படியே பார்த்தாரு. மகாதேவ தேசாய் செக்ரட்டரி கூப்பிட்டாரு. வியாழக்கிழமை நமக்கு என்ன வேலை இருக்கிறது? வியாழக்கிழமை நமக்கு வேறு பணி இருக்கிறது. எனக்கு வியாழக்கிழமை வேறு பணி இருக்கிறது. உங்கள் கூட்டத்தை வெள்ளிக்கிழமைக்கு வைத்துக் கொள்ள முடியுமா? வெள்ளிக்கிழமை எனக்கு வேறு வேலை இருக்கிறது. அது நான் வருகிறேன் மிஸ்டர் காந்தி, மிஸ்டர் காந்தி நான் வருகிறேன். வந்தான். வந்துட்டு கதவு வரைக்கும் வந்தான். வந்துட்டு திரும்பினான். திரும்பி காந்தியை பார்த்து சொன்னான், காந்தி, உங்கள் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு என் நன்றி. இவரோடு ஒத்துழைக்கவில்லையா? இந்த கித்தாப்பு, இந்த திமிர் காரணம் துறவிக்கு வேந்தன் துரும்பு. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதவன் யாரிடமும் அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன்தான் கொடுப்பவன். மொழிக்கு, சமூகத்துக்கு, இனத்துக்கு கொடுப்பவன். கொடுப்பவன் யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டான். காற்றும் கவிஞனும் மட்டும் சுதந்திரமா இல்லை என்றால் பூமிக்கு அர்த்தமே இருக்காது. இந்த ரெண்டும் சுதந்திரமாய் இருப்பதனால் தான் பூமியும் மொழியும் இயங்குகின்றன.